சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய பெரிய பெரிய அமல்கள் தான் நமக்கு அல்லாஹ்விடத்திலே நன்மைகளை பெற்றுத்தருகிறது, சொர்க்கத்தை பெற்றுத்தருகிறது, அல்லாஹுடைய பொருத்தத்தை அல்லாஹுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத் தருவதாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இட்டிருக்கிற கட்டளைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பது நம் மீது விதிக்கப்பட்டிருக்கிற கடமை. அல்லாஹ் அதை நம் மீது கடமையாக்கி வைத்திருக்கிறான், அதை நாம் செய்தே ஆக வேண்டும். ஆனால் சின்னஞ்சிறிய அமல்கள் இருக்கிறதே, அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த அமல்களை கொண்டு சின்னஞ்சிறிய நாம் நினைப்போம் இதுவெல்லாம் ஒரு அமலா, இதற்கெல்லாம் நன்மையா கிடைக்கப் போகிறது என்று நாம் நினைத்து கொண்டு நாம் சிறிய சிறிய அமல்களை எல்லாம் என்ன செய்வோம்னு சொன்னால் அதை அப்படியே செய்யாமல் விட்டு விடுவோம். இது நம்மிடத்திலே நம்முடைய மனோநிலை அப்படி இருக்கிறது. நம்மில் பெரும்பான்மையானவர்கள் நாம் அப்படி நினைக்கிறோம் என்பது இயல்பான ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஆனால் மார்க்கத்திலே சின்னஞ்சிறிய செயல்களும் இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய நெருக்கத்தை பெற்றுத் தருவதாக இருக்கிறது, சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது, நரகத்திலிருந்து விடுதலையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் அல்லாஹுடைய வசனங்கள் மூலமாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. 99வது அத்தியாயம் 7வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்க கடுகளவு அணுவளவு நீங்க ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள், அது நல்ல காரியமாக இருக்கிறது, அணு அளவுதான் அந்த காரியம். அந்த காரியத்தை செய்திருந்தாலும் கூட அந்த காரியத்தை அதற்காக வேண்டிய நன்மைகள் அங்கே கொடுக்கப்படும். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா, சிறிய சின்னஞ்சிறிய ஒரு அமல், அந்த அமலுக்கும் அந்த அமலையும் அங்கே எடுத்து காட்டப்படும், கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படும். அதற்கு அமல், அந்த அமலுக்கு என்ன செய்யும் சொன்னா நன்மைகளை கொடுக்கப்படும் என்று சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிற பொழுது சொன்னாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன், நீங்க எந்த நலவான காரியத்தையும் அது சாதாரணமானதுதான் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். இதுதானே, இதற்கு போய் என்ன நன்மை கிடைக்கப் போகிறது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வலவ் அன் தல்கா அஹாக பி வஜ்ஹி தலுக்கைன், ஒரு சகோதரரை நீங்கள் சந்திக்கிறீர்கள், முகமலர்ச்சியோடு நீங்கள் சந்திக்கிறீர்கள், பார்க்கும் பொழுது புன்னகைத்தவர்களாக சிரித்தவர்களாக முகமலர்ச்சியோடு நீங்கள் ஒரு சகோதரரை சந்தித்து விட்டு நீங்கள் கடக்கிறீர்கள் என்று சொன்னாலும் கூட அது கூட உங்களுக்கு நன்மையை பெற்று தருகிறது. அதை கூட நீங்கள் சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தி முஸ்லிமுடைய கிரந்தத்திலே 5122 என்ற இலக்கத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, பைனமா ரஜுலுன் யம்ஷி பி தரீக்கின் வஜத ஹுஸ்ன ஷௌக்கின் அல தரீக்கி ஃபஅخரஹு. ஒரு மனிதர் சாலையிலே அப்படியே நடந்து செல்லுகிற பொழுது, ஒரு சாலையிலே ஒரு பாதையிலே நடந்து போகிறார். அப்படி நடந்து போகிற பொழுது பாதையில் இருக்கக்கூடிய அங்கே முள் கிளை ஒன்று அங்கே பாதையிலே இருக்கிறது. பாதையில ஒரு முள் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு முள் நிறைந்த ஒரு கிளை பாதையிலே நீட்டிக்கொண்டிருக்கிறது. உடனே என்ன செஞ்சார்னு சொன்னா அதை அகற்றி விட்டு செல்லுகிறார். மக்களுக்கு இடையூறா இருக்கே, வர்றவங்களுக்கு இந்த முள்ளு குத்திருமே, கிழிச்சு விடுமே, அவர்கள் ஆடைகளை கிழித்து விடுமே, அவருடைய உடம்பிலே பட்டு காயத்தை ஏற்படுத்தி விடுமே என்று அவருடைய உள்ளங்களிலே ஓடுகிறது. உடனே அதை அகற்றினார். அகற்றி விட்டு சென்றார். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி அகற்றியவருக்கு ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு, அல்லாஹ் நன்றியோடு, யார் பாருங்க, மனிதர்கள் நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும். இங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் நன்றியோடு என்ன செய்யறான்னு சொன்னா அந்த நபருக்கு அவர் செய்த அந்த காரியத்திற்கு நன்றி பாராட்டி விட்டு அவர் செய்த பாவங்கள் இருக்கிறதல்லவா, அந்த பாவங்களை மன்னித்து விடுகிறான். எதுக்குங்க? பாதையிலே ஒரு முள் கிளை நீட்டி கொண்டிருக்கிறது, இது மக்களுக்கு இடையூறு தரும் என்ற அடிப்படையிலே அல்லாஹுக்காக வேண்டி அதை அகற்றிவிட்டு சென்றதற்காக வேண்டி அல்லாஹ் அவர்களது பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை நாம் ஹதீஸுடைய கிரந்தத்திலே பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, முஸ்லீமுடைய கிரந்தத்துல, புகாரியுடைய கிரந்தத்துல இந்த ஹதீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக சின்னஞ்சிறிய காரியம், ஒரு முள்ளுக்கிளை அதை எடுத்து ஒடிச்சு அப்படி அந்த பக்கம் நவுத்து விட்டு போனோம்னு சொன்னா அதற்காக வேண்டி பாவ மன்னிப்பு, அதற்காக வேண்டி சுவர்க்கம் என்று சொன்னால் அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய அந்த பெரும் கிருபை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை ஆக நம்முடைய சின்னஞ்சிறிய அமல்களையும் நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது என்பது நாம் புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க, நான் சொர்க்கத்திலே ஒருவரை பார்க்கிறேன். ரசூலுல்லாஹ் மிஅராஜுக்கு போன நேரம் அல்லது அல்லாஹ் கனவின் மூலமாக சில செய்திகளை கற்றுக் கொடுப்பான், காண்பித்துக் கொடுப்பான். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பார்த்த ஒரு நிகழ்வை சொல்றாங்க. லகத் ரஅய்து ரஜுலன் யதகல்லபு ஃபில் ஜன்னதி, நான் ஒருவரை சுவர்க்கத்திலே நான் பார்க்கிறேன். சொர்க்கத்தில் அவர் நடமாடி கொண்டிருக்கிறார். சொர்க்கத்துக்குள்ள ஒருவர் நடமாடி கொண்டிருக்கிறார், நான் அவரை பார்க்கிறேன். எதற்காக வேண்டி என்று சொன்னால், ஃபீ ஷஜரத்தின் கதஅஹா மின் ஸஹரில் தரீக்கி கானத்து தோதின் நாசு, இது மக்களுக்கு இடையூறு தரும் என்று சொல்லி ஒரு மரக்கிளை, அது முள்ளு கூட இல்லை, ஒரு மரக்கிளை ஒன்று பாதையிலே நீட்டிக்கொண்டு வந்திருக்கிறது, அங்கே பாதையிலே இருக்கிறது. அந்த மரக்கிளையை, மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய அந்த மரக்கிளையை அகற்றிவிட்டு சென்றார். அதை எடுத்து ஓரமா போட்டுட்டு போனார். அதற்காக வேண்டி சொர்க்கம் அவருக்கு வழங்கப்பட்டது. சொர்க்கத்திலே அவர் நடமாடி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சாதாரணமான ஒரு காரியம், போகிற போக்கில் பார்த்தா ஒரு மரக்கிளை, அதை நின்று என்ன செய்யறோம்னு சொன்னா எடுத்து அந்த பக்கம் அப்படியே போட்டுட்டு போற காரியம் இருக்கே, சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தருகிற இந்த ஹதீதை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லிமுடைய கிரந்தத்துல 5107 என்ற எண்ணிலே இலக்கத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நம்முடைய சின்னஞ்சிறிய அமல்கள் எல்லாம் நாம் சாதாரணமாக நினைத்துவிடக் கூடாது. அது நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கிறது. குறிப்பாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்று தருகிறது என்பதை நம்முடைய உள்ளத்திலே இருத்தி கொண்டு நாம் அந்த காரியங்களை செய்ய வேண்டும் அன்பிற்கினியவர்களே. இஹ்லாஸ், தூய எண்ணத்தோடு, யாரும் பார்க்கிறாங்க முகஸ்துதிக்காக வேண்டி அப்படி இல்லாமல் அல்லாஹுக்காக வேண்டி நான் செய்கிறேன் என்ற அந்த அடிப்படையிலே அந்த காரியத்தை நாம் செய்வோம் என்று சொன்னால் மிகப்பெரிய பாக்கியங்கள் அந்த சின்னஞ்சிறிய அமலில் இருந்து கிடைக்கிறது என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, சொர்க்கத்துல நான் ஒருத்தரை பார்க்கிறேன், அவருக்கு அங்க மிகப்பெரிய விரிப்புகள் போடப்பட்டு இருக்கிறது, மிகப்பெரிய விரிப்புகள் சொர்க்கத்திலே போடப்பட்டு அதிலே படுத்து புரண்டு கொண்டு இருக்கிறார். அப்படியே அந்த மெத்தையிலே சொர்க்கத்தில் அவருக்காக வேண்டி போடப்பட்டிருக்கிற உயர் ரகமான அந்த கட்டிலிலே விரிப்பிலே அவர் படுத்து புரண்டு கொண்டிருக்கிறார். நான் பார்த்துவிட்டு நான் கேட்கிறேன், இது ஏன் இவ்வளவு பெரிய பாக்கியம் இவருக்கு, இந்த பாக்கியம் சொர்க்கத்தில் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க என்ன காரணம் என்று நான் கேட்டேன். கேட்கப்பட்டதற்கு எனக்கு பதில் சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னா, இவர் மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் ஒன்றும் செய்துவிடவில்லை, சாதாரணமான காரியம். நடந்து போனாரு. நடந்து போகிற பொழுது பாதையிலே ஒரு கல் ஒன்று கிடந்தது. ஒரு கல்லு, அதுல காலை வச்சா தடுமாறி கீழே விழுந்துருவாங்க மக்கள். வர்றவங்க, அடுத்து பின்னாடி வர்றவங்க அதில் தடுமாறி விழுந்து விடுவார்கள் என்ற சிந்தனை அவருக்கு ஓடியது. எடுத்து அதை ஓரமாக போட்டுவிட்டு சென்றார். அடுத்து போனாரு, அங்கே ஒரு முள்ளு ஒன்று கிடக்கிறது. இதிலே காலை வைத்தால் தைத்து விடும். நடந்து வரக்கூடிய அந்த பாதசாரிக்கு, அது வாகனத்தில் வரக்கூடியவர்களுக்கு அதை இடையூறு தந்து விடுமே என்று சொல்லி அந்த முள்ளை அகற்றி ஓரமாக போட்டுவிட்டு போனார். அவ்வளவுதான். இந்த காரியத்தை செய்ததற்காக வேண்டி சொர்க்கத்திலே அவருக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எனக்கு சொல்லப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக நம்முடைய சின்னஞ்சிறிய அமல்களும் பெண்ணம்பெரிய நன்மைகளை பெற்றுத் தருகிறது என்பதும், அதே போன்று அல்லாஹுடைய நெருக்கத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது என்பதும், சொர்க்கத்திலே கொண்டு போய் நம்மை சேர்க்கிறது என்பதும் நாம் நம்முடைய உள்ளத்திலே இருத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தொழுகை தான் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும், நம்முடைய நோன்பு தான் நம்மளை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்த்துரும், அல்லது நான் ஓதக்கூடிய குர்ஆன் தான் என்னை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்கும், இல்லை நான் செய்யக்கூடிய உமரா, நான் செய்யக்கூடிய ஹஜ், இது போன்ற பெரிய காரியங்கள் தான் என்று நினைத்துக் கொண்டிருக்காமல், அது அல்லாஹுடைய கட்டளை, அதை நான் செய்கிறேன். ஆனால் இந்த சின்னஞ்சிறிய அமல்களை எல்லாம் நான் அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறேன் என்று சொல்லி ஒரு அடியான் செய்வான் என்று சொன்னால் மிகப்பெரிய பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக நாம் எதையும் சாதாரணமாக நாம் நினைத்து விடக்கூடாது.